Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் வந்து பாரதிக்கு வந்து குழந்தை பிறக்க போகிற விஷயத்தை வந்து ஆதிக்கிட்ட வந்து ரகசியத்தை போட்டு உடச்சிட்டாங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தர்மலிங்கம் வந்து இல்லைப்பா முடியவே முடியாதுன்னு அழகர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் தானே சவால் விட்டீங்க, நான் ஜெயிச்சிட்டேன்ல, அதுக்காக வந்து நீங்கள் இதை செஞ்சு தான் எடுத்துடணும், காஃபி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வந்து புடவை கட்டிக்கிட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் செல்லாது செல்லாது, நீங்கள் வந்து என் அத்தை எப்படி எடுத்துகிட்டு வராங்களோ அதே மாதிரியே வெக்கப்பட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து இந்தாங்க எடுத்துக்கங்கன்னு எல்லாருக்கும் காஃபி கொடுக்குறாங்க. இப்போ தான் வந்து இனிமேல் யார்கிட்டையும் வம்பிழுக்கக்கூடாதுங்கிற மாதிரி பாட்டி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போனால் போது விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விட்டுறாங்க. இந்த பக்கம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டாலும் வந்து சிரிச்சிட்டு இருக்க பார்த்தோன்னா செம கோவம் வருது. இந்த பக்கம் அவரோட மனசாட்சி வந்து பார்த்தியா தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, இங்கே உன்னை வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்தணுமோ மொத்த குடும்பமும் சேர்ந்து கஷ்டப்படுத்துது, அதுக்கு நீ வந்து எல்லாத்துக்கும் வந்து இந்த ஆதி அழகர் பாரதி எல்லாருக்கும் கரெக்டாக வந்து பதிலடி கொடுக்கணும், அதுக்கு என்ன முடிவு பண்ண போகிற அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நான் அடிக்கிற அடியில் வந்து மொத்த குடும்பமும் வந்து அலற போகுது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் செம கோவத்தோடு வந்து இந்த பக்கம் போகிறாங்க. பாரதி வந்து கவலையோடு உட்காந்துருக்கிறதுனால அப்போ தான் கரெக்டாக வந்து போய் ஆண்டாள் வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு பாரதி, ஏன் வந்து இன்னமும் இவ்வளோ குழப்பத்தோடு இருக்க? நேற்றுக்கு வந்து நான் சொல்கிறேன்ல, தமிழ் வந்து இப்படி ஒரு அந்த பொம்மையை தூக்கி போட்டு வந்து கஷ்டப்படுத்திட்டா, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரில அப்படின்றப்ப, அப்போ தமிழ் வந்து சின்ன பொண்ணு, நீ முதல்ல ஆதிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லு, சொன்னால் அவர் தன்னால் புரிஞ்சுப்பார், தமிழை புரிய வைக்க வேண்டியது ஆதியோட பொறுப்பு, நீ முதல்ல வந்து சொல்லணும், அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயங்களும் அடுத்தது தமிழ் என்ன பண்ண போகிறாங்கிற விஷயம் எல்லாம் உனக்கு புரிய ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு நீ எதுவுமே செய்யாமல் இப்படி குழப்பத்தோடு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நீயும் கஷ்டப்பட்டுட்டு ஆதியும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இதுக்கு நீ தெளிவாக ஒரு முடிவு எடுத்து தைரியமாக வந்து ஆதிக்கிட்ட வந்து முதல்ல விஷயத்த சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படி நீ இவ்வளோ தூரம் தைரியமாக சொல்கிற? ஒரு விஷயம் தெரியுமா, நானும் அழகரும் சண்டை போட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஆதியும் பாரதியும் சண்டை போடுவீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், அப்பாவும் திருந்திட்டாங்க அப்படிங்கும்போது நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலம் வந்தாச்சு, இனிமேல் நீ கஷ்டப்பட போகிற தேவையே கிடையாது, நீ தான் வந்து மனசை குழப்பிக்கிற அப்படின்னு தைரியம் கொடுக்குறாங்க. சரி நான் போய் வந்து ஆதிக்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து தைரியமாக முடிவு எடுக்கிறாங்க. அப்போ தான் வந்து எனக்கு என் அம்மாவும் அப்பாவும் கூட இருந்தால் என்ன முடிவு சொல்லுவாங்களோ அதே மாதிரி எனக்கு தைரியம் கொடுக்குற அப்படிங்கிறப்ப அவ்வளோதான் விஷயம், இனிமேல் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும், வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி பாரதிக்கு தைரியம் கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ தான் மாடியில் வந்து அழகர் நின்றுட்டு இருக்கப்ப கரெக்டாக ஆதி வராங்க. ஆதி வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மன்னிச்சிடுறா அப்படின்னு ஆதி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், நானும் தான் மன்னிப்பு கேட்கணும், இல்லை என்ன தான் ஆண்டாள் கிட்ட வந்து சேர்த்து வச்சு பேசிட்டாங்கல்ல அது அப்படிங்கிறப்ப, விட்றா, எனக்கு எந்த வருத்தம், ஒரே ஒரு வருத்தம் உன் மேலே என்னென்னா அதை பேசினவனை வந்து நீ அடிக்காமல் விட்டுட்டல்ல அதான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி தோசைக்கு என்ன சட்னி தொட்டுக்கிட்ட அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டு சேர்ந்து சந்தோஷமாக பேச ஆரம்பிச்சிடறாங்க. உனக்காக வந்து நான் கடையில் நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் போய் பார்க்குற வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரிடா அப்படின்னு சந்தோஷமாக இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க.
இவங்களை பிரிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிச்சுக்கிட்டே இருக்காப்புல தர்மலிங்கம். அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து கரெக்டாக இங்கே தமிழ்கிட்ட வந்து பேசலான்ட்டு வராங்க. அப்போ ஒன்று பார்த்து தமிழ்கிட்ட, ஏமா உனக்கு வந்து நேற்று ராத்திரி அப்படி நடந்துக்கிட்ட, உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக நீ வந்து வேண்டாங்கிற, வேண்டான்னா வேண்டாம், எனக்கு யாரையும் தம்பிலாம் வந்து எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறப்ப காரணத்தை சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஆதி அப்பா என் மேலே பாசத்தோடு இருக்கார்ல, எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் யாரும் வரக்கூடாது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை உனக்கும் தம்பி வேணும்னு தானே நீ ஆசைப்பட்டு கேட்ட, இப்போ திடீர்னு இப்படிலாம் பேசலாமா, அப்படி இடையில என்ன நடந்துச்சு, ஏம்மா நீ நான் ஆதி அப்பா 3 பேர் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும், நமக்கு இடையில வந்து யார் வந்தாலும் வந்து கஷ்டமாக இருக்குமா, உனக்கு சொன்னாவே புரிய மாட்டேங்குது இல்லை, நான் யாருக்காகவும் என் பாசத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், ஒரு வேளை ஆதி அப்பா வந்து என்னை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கிட்டால் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதுக்காக தான் நான் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் கரெக்டாக தர்மலிங்கம் வந்துட்டு பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னாச்சுமா, ஏமா இப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை தமிழ் இந்த மாதிரிலாம் பேசிட்டு போகிறா, அவளோட நிலையில நான் யோசிச்சு பாரு, ஆதி வந்து பாரதிக்காக வந்து பிடிக்கிறதோட உன்னை விட தமிழை தானே ரொம்ப பிடிக்கும், அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பாசத்தில் இன்னொருத்தர் வர்றதை வந்து ஆதியே விரும்ப மாட்டாப்புல, நீ வேணால் யோசிச்சு பாரு, அதனால தானே உன்கிட்ட இப்படிலாம் வந்து பேசுகிறாங்க, ஆதியும் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லி சொன்னோன்னா ஆமாம் அப்படின்னு பாரதி மனசை வந்து நல்லா குழப்பி விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி நான் வந்து ஆதியையும் தமிழையும் பிரிக்க நான் விரும்பலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுத்துடுறாங்க அதிரடியாக. அந்த சமயத்தில் தான் இந்த ஒரு விஷயம் போகிறோம், நான் இப்போ போய் வந்து ஆதிக்கிட்ட மாட்டி விடுறதுல உங்கள் ரெண்டு பேரை குடும்பத்தை பிரிக்காமல் விட மாட்டேன், சந்தோஷமாக இருக்கீங்களா, அது எப்படி நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு கரெக்டாக தர்மலிங்கம் போய் வந்து ஆதிக்கிட்ட வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கப்ப உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிறப்ப என்ன அப்படிங்கிறப்ப, நீ வந்து அப்பாவாக போகிறப்பா, பாரதி வந்து உங்ககிட்ட சொல்லாமல் வந்து மறைச்சி வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னான்னு, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு விஷயத்தை வந்து சேர்த்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னா வந்து ஆதி வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன அப்படியா பாரதி முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் நான் சொன்னேன்னு காட்டிக்காத, நீயாவே கேளுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஆதி வந்து தர்மலிங்கம் சொன்னதுனால பாரதியை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எதுவும் பேசாமல் தமிழ் பக்கத்தில் வந்து படுத்துட்டு இருக்காங்க. என்ன ஆதி உன் முகம் பூரா வந்து ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து பாரதியை வந்து பார்க்குறாங்க வருத்தத்தோட. நீங்கள் நிம்மதியாக தூங்க, எல்லாம் நல்லபடியாக சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா வந்து ஆசையாக கூப்பிட்றாங்க. கூப்பிட்றப்ப வந்து அதெல்லாம் எங்கேயும் வர முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கப்போ அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் வந்து திட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பாவுக்கு எதுவுமே விருப்பம் இல்லை, அவர் கோவத்தோடு தான் இன்னும் பழையபடி இருக்கார் அப்படின்னோடனே, அது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு ஆண்டாள்கிட்டையும் அழகர்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. உன் அப்பாவை நம்பாத, அப்புறம் நம்புனேன்னு வச்சுக்கோங்க மேற்கொண்டு வந்து பெரிய பிரச்சனையாகும், இவனை கொஞ்சம் வந்து நல்லா கவனத்தோட நோட் பண்ணிக்கிட்டே இரு, இல்லைன்னு வச்சுக்க பெரிய சிக்கலை இழுத்து விட்ருவான் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே அந்தளவுக்கு போவாரான்னு நினைக்கிற அப்படிங்கிறப்ப, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, என் பையன் கொஞ்சம் மோசமாக வம்புழுக்கலான்னு பெருசாக திட்டம் போடுவான், கொஞ்சம் உஷாராயிரு அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.